அனைவருக்கும் வணக்கம். நான் advocate Ramachandran. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நிறைய நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி டவுட் கேட்குறீங்க, உங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேட்குறீங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸார் பொய் வழக்கு பதிவு செஞ்சிடுறாங்க. அதில் இருந்து சொல்யூஷன் வந்து நிறைய பேர் சந்தேகங்கள் நிறைய கேட்குறீங்க. அதாவது mistake of fact, MF, discharge petition, quash petition, இது மூணுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்? எப்படி இதிலிருந்து நாங்கள் வெளியே FIR எங்கள் மேலே பதிவு செஞ்சிட்டாங்க, நாங்கள் அரசாங்க வேலைக்கு போகிறோம், இதை வந்து தடையாக இருக்குது, இதில் குவாஷ் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு குவாஷா இல்லை MF பண்ணலாமா இல்லை டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருவண்ணாமலையில் கூட ஒரு தம்பி வந்து காவல்துறைக்கு போலீஸுக்கு படிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. மைன்ஸ் அண்ட் மினரல் ஆக்ட் வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்க. அவர் வந்து அது வந்து வீட்டுக்கு தான் ஒரு மணல் எடுத்திருக்காரு. அதாவது மைன்ஸ் அண்ட் மினரல் ஆக்ட்னா மணல், வீட்டில் நம்ம மணல் வீடெல்லாம் கட்டுறாங்கல்ல, அந்த மணலை வந்து ஆற்றுல இல்லை வேறு இடத்துல எடுத்தால் அது வந்து ஒரு குற்றம். அதுக்கு தான் இந்த வழக்கு பதிவு செய்வாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் இதுக்கு பெயிலே கிடைக்கும். இந்த வழக்கு அவர் மேலே பதிவு பட்டுரு, அவர் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது அப்போ வந்து அவர் வந்து போலீஸுக்கு ட்ரை பண்ணுறாரு, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அதை அவங்களுடைய பெட்டிஷனை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. FIR வந்து கிளியர், அதாவது FIR இருந்தாலுமே அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. FIRல வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து குற்றவாளின்னு வரக்கூடாது, அக்யூட்டலானா பரவாயில்ல. அதனால் தொடர்ச்சியாக வந்து நிறைய நபர்கள் வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இது சம்பந்தமாக. அதுக்காக தான் குவாஷ் பெட்டிஷன் வந்து போட்டுடலாமா ஹைகோர்ட்டில் 482 படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாத்துக்குமே ரிட் பெட்டிஷன் உண்டு. இந்த குவாஷ் பெட்டிஷன் போடும்போது அந்த FIR copy வந்து உண்மைத்தன்மையாக இருக்கணும். அதாவது அவங்க பொய்யா போட்டிருந்தால் நீங்கள் குவாஷ் போடலாம். சப்போஸ் நீங்கள் அந்த தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா குவாஷ் வந்து நீதிபதியெலாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதோடைய சாட்சிகள் வேண்டும். உங்கள் மேலே பொய் வழக்கு போட்டாங்க, தெளிவான ஒரு முன்னுரை வேணும், அதுக்கான விளக்கம் வேணும். அப்போ தான் குவாஷ் பண்ண முடியும். இது குவாஷ் வந்து ஹைகோர்ட்லேயே நீங்கள் போட்டு பண்ணுறதுக்கு குவாஷ் பெட்டிஷன் வந்து FIR வந்து நீக்கம் சொல்கிறதுக்கு ஹைகோர்ட்டில் போடுற பெட்டிஷன் அது. அதுதான் குவாஷ் பெட்டிஷன். நிறைய நீதிபதிகள் இப்போ வந்து அதுக்கான விளக்கத்தை கரெக்டான இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஹைகோர்ட் போட்டாலே குவாஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து அது பொய் வழக்காக இருந்தால் தான் அவங்க குவாஷ் பண்ணுவாங்க தவிர அதை வந்து நீங்கள் உண்மையாகவே FIRனா குவாஷ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். இது நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையல் கோர்ட்லேயே வந்து நம்ம உண்மை பொய் வழக்கு போட்டிருந்தாங்கன்னா இந்த வழக்குலேருந்து என்னை விடுவிப்பு பண்ணுங்க, நீங்கள் வந்து கேட்குறது வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன், அதாவது ட்ரையல் கோர்ட்டில், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே, நம்ம ஊர் உள்ளூர் கோர்ட்லேயே நம்ம கேட்கலாம், கீழ் கோர்ட்டில். ஓகேங்களா? MF, mistake of fact. இதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார். நான் நிறைய பேர் இந்த வீடியோவும் போடல, நீங்கள் தான் போட்டிருந்தீங்க. இது சம்மந்தமாக எம்எஃப்னா எப்படி, அது எப்படி சார், அது எங்களுக்கு தெரியணும். எம்எஃப்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு காவல் நிலையத்தில் உங்கள் மேலே FIR பதிவு செஞ்சிடுறாங்க. இன்றைக்கி நீங்கள் FIR பதிவு செஞ்சுட்டு நீங்கள் ஒரு குற்றவாளியாக இருக்காங்க. அந்த ஆய்வாளர் அவர் தான் வந்து அதிகாரம் படைத்தவர் அந்த காவல் நிலையத்தில், இன்ஸ்பெக்டர். அவர் வந்து இதில் வந்து உண்மையாகவே உங்கள் மேலே குற்றம் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அவருக்கு அதிகாரம் உண்டு, எம்எஃப் பண்ணுறது அதிகாரம் உண்டு. அதை வந்து மனுதாரருக்கு, எதிர்மனுதாரருக்கு ஒரு பெட்டிஷன் அணைச்சிட்டு உங்களுக்கு ஒரு பெட்டிஷன் வந்து கொடுத்து அதை வந்து அவர் நினைச்சா எம்எஃப் பண்ணலாம். இதுதான் எம்எஃப்க்கும் குவாஷ் பெட்டிஷனுக்கும் ஹைகோர்ட்டுக்கும் டிஸ்சார்ஜ் பெட்டிஷனும் உள்ள வேறுபாடு. இதை நிறைய பேர் தெரிஞ்சுங்க. இது வழக்கு பதிவு என்பது, வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து தண்டனைக்கு ஆகக்கூடாது. அக்யூட்டல் ஆனால் உங்களுக்கு வேலையில் சேர்த்துப்பாங்க. அதனால வந்து குவாஷுக்கும் எம்எஃப்க்கும் டிஸ்சார்ஜ் பெட்டிஷனும் வேறுபாடு. இதுதான் வேறுபாடு. Discharge petition trial court, quash வந்து ஹை கோர்ட்டு, எம்எஃப் வந்து உள்ளூர் காவல் நிலையத்திலே ஆய்வாளருக்கு அதிகாரம் உண்டு, உங்களை எம்எஃப் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இதை மூணுத்தையும் தெரிஞ்சுங்க. உங்கள் அது போல் இப்போ வழக்கு பதிவு பண்ணால் நீங்கள் ஆய்வாளரே கேட்டு, சார் எனக்கு வந்து இதுமாரி நாங்கள் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணுறேன், என்னை எம்எஃப் பண்ணி விடுங்க சார், இதில் வந்து நான் ஈடுபடலை, குற்றத்தில் நான் ஈடுபடலை அப்படின்னு நீங்கள் வந்து அவருக்கு விளக்கத்தை கொடுங்க. அது உண்மைத்தன்மையாக அவர் நினைச்சாருன்னா உங்களை அவரே வந்து எம்எஃப் பண்ணிடலாம். தொடர்ச்சியாக நம்ம வந்து சட்டம் சார்ந்த சந்தேகங்கள்லாம் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கோம். இது தமிழ்நாடு ஃபுல்லும் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம் இந்த ஆண்டு. இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஆலோசனை கூட்டம், சந்தேக கூட்டம் நினச்சி ஒரு குழு அமைச்சு உங்களான, அதாவது ஆக்சிடென்ட் கேஸு வழக்கு பதிவில் வந்து ஏன் பணம் லேட்டாக வருது, இழப்பீடு வந்து நிறைய லேட்டாக வருது, சிவில் கேஸ் சம்மந்தமாக, கிரிமினல் கேஸ் சம்மந்தமாக நிறைய சந்தேகங்களுக்கு எழுப்பதுனால இப்போ நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு உடைய வழக்கறிஞர்கள் மற்றும் எனது தோழர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து நம்ம வந்து அந்த ஆலோசனை கூட்டம், சந்தேகம் சார்ந்த விழிப்புணர்வு எல்லாத்தையுமே கொடுக்க இருக்கிறோம். நம்ம தமிழ்நாடுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. அதுக்கான இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.